மூவேந்தர்கள் என்று சொல்லப்படும் சேர, சோழ, பாண்டியர்கள் தமிழ் மொழியின் மீது அளவில்லா பற்று கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் புலமையில் சிறந்த புலவர்களை ஆதரித்து பெருமைப்படவும் செய்தாங்க. அதற்கு சான்றாக எண்ணற்ற சங்ககால கதைகள் இருக்குது. அந்த வகையில் கவரி வீசிய காவலன் என்று புகழப்படும் சேர மன்னன் தகடூர் பெருஞ்சேரல் இரும்பொறை மற்றும் புலவர் மோசிக்கீரனார் இவர்களுக்கிடையே உள்ள தமிழ் பற்றும் புலவர் மீது அரசருக்கு ஏற்பட்ட அன்பும் பற்றி தான் இந்த சங்ககால கதையில் நாம் கேட்க போகிறோம். தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை தன் பெயருக்கு ஏற்றவாறு பெருமையுடன் வாழ்ந்துட்டு வந்தான். இந்த மன்னன் ஒரு பெரும் கொடைவள்ளல், தமிழின் சுவையை அறிந்தவன், தமிழ் புலவர்களிடத்து பெருமதிப்பும் கொண்டிருந்தான். பெருவீர திருமகனும் ஆவான். கற்றோரை என்றும் தன் பக்கத்திலேயே வைத்து மகிழும் பண்பாளனும் கூட. பிழை செய்தவரை அன்புடன் மன்னிக்கும் பண்புடையவனும் ஆவான். அதனால ஒரு சிறந்த மன்னனிடம் அமைய வேண்டிய ஈகை சேரமானிடம் இருந்தது. அதனால தான் அந்த மன்னன் புலவர் பாடும் புகழுடையவனாக திகழ்ந்தான். போல பாண்டிய நாட்டில் மதுரை மாநகருக்கு பக்கத்தில் மோசுடூடி என்ற சிற்றூர் ஒன்று இருந்துச்சு. அந்த ஊரில் பெருஞ்சேரல் காலத்தில் கீரனார் அப்படிங்கிற ஒரு பெரும் புலவர் ஒருவர் வாழ்ந்துட்டு வந்தார். அவரை ஊர் பெயருடன் சேர்த்து மோசிக்கீரனார் அப்படின்னு மக்கள் அழைச்சிட்டு வந்தாங்க. மோசிக்கீரனார் தமிழ் இலக்கண இலக்கியங்களை ஐய திரிபர கற்ற பெரும் புலவர். அவர் நினைத்த மாத்திரத்தில் அழகிய செய்யுள்களை பாடும் ஆற்றலும் அவருக்கு உண்டு. அரிய நீதிகளை எளிய பாடல்களால் பாடி மக்களை நல்வழிப்படுத்தும் பண்பாளர். புலவர் மோசிக்கீரனாரின் புகழ் நாடெங்கும் பரவியது. மோசிக்கீரனார் சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறையின் தமிழ் பற்றையும் தமிழ் புலவர்களிடம் அவர் கொண்டிருந்த பேரன்பையும் தக்கோர் வாயிலாக கேள்விப்பட்டார். அந்த அரசன் அரசர் கிழாருக்கு வழங்கிய பெருங்கொடையின் சிறப்பு நாடெங்கும் பரவியிருந்தது. மோசிக்கீரனார் தாமும் பெருஞ்சேரலை காண விரும்பினார். அதனால கால்நடையாகவே பல ஊர்களையும் கடந்து வஞ்சி மாநகரை வந்து சேர்ந்தார். சேர மன்னனை நேரில் பார்த்தாரு. மோசிக்கீரனாரின் புகழையும் கல்வி பெருக்கையும் முன்னரே அறிந்திருந்த பெருஞ்சேரல் கீரனாரை வரவேற்று மகிழ்ந்தான். புலவருக்கு வேண்டிய பொன்னணிகலன்களையும் உயரிய பட்டாடைகளையும் பரிசாக வழங்கினான். புலவரோடு பல நாட்கள் அளவலாவி மகிழ்ந்தான். சிறிது காலம் கழித்து புலவர் தம் ஊருக்கு பிரியாவிடை பெற்று சென்றார். இவ்வாறு புலவர் அடிக்கடி சேரமானிடம் வந்து சிறப்பு பெற்று செல்வார். மன்னவனும் மோசிக்கீரனாரிடம் பெருமதிப்பு கொண்டிருந்தான். ஆண்டுகள் பல கழிந்தன. அது ஒரு வெயில் காலம். புலவர் மோசிக்கீரனார் சேரமானை பார்க்க விரும்பினாரு. நெடுந்தொலைவு நடந்து வஞ்சி மாநகரை அடைந்தாரு. பெருஞ்சேரலின் அரண்மனையை வந்து அடைந்தார். அந்த காலமும் வெயில் காலம். வழியில நடந்த களைப்பு புலவர் மிக தளர்ச்சியுற்றவராக காணப்பட்டார். அரண்மனையும் எந்த ஒரு சந்தடியும் இல்லாமல் அமைதியாக காணப்பட்டுச்சு. அங்கு ஒரு புறத்தில் அழகிய ஒரு கட்டில் இருந்துச்சு. அஃது அழகுடன் பூவேலைகள் செய்யப்பட்டு எண்ணெய் நுரை போன்ற மெல்லிய வெண்மையான மேல் விரிப்பால் போர்த்தப்பட்டு இருந்தது. அந்த கட்டில் முரசு வைப்பதற்குரிய முரசு கட்டில். புலவரோ நடந்து வந்த களைப்பால அது முரசு கட்டில் அப்படின்னு தெரியாமையே அதுல உட்கார்ந்துடுறாரு. வழியில நடந்த களைப்பு, பசியால ஏற்பட்ட மெலிவு, மெல்லிய காற்று, இனிய மென்மையான கட்டில், இவை அனைத்தும் புலவரை உடனே உறக்கம் செய்துவிட்டன. புலவரும் அயர்ந்து மெய் மறந்து தூங்கிட்டார். இந்த முரசு கட்டில்ங்கிறது ஒரு மதிப்பு வாய்ந்தது. பண்டைய கால அரசர்கள் தம்மிடம் உள்ள வேல், வாள், தண்டு, செங்கோல், குடை, அரியணை, வீரமுரசு ஆகியவற்றினிடம் பெருமதிப்பு கொண்டு ஒழுகி வந்தாங்க. அவற்றை தக்க இடங்களில் வைத்து நாளும் போற்றி வழிபட்டுட்டு வந்தாங்க. குறிப்பாக இந்த வீர முரசத்தினிடம் அரசர்களுக்கு பெருமதிப்பு இருக்கும். அதனை வீர திருமகளின் இருப்பிடமாகவே கருதி வழிபட்டுட்டு வந்தாங்க. நாள்தோறும் அதனை எடுத்து சென்று நீராட்டி பலியிட்டு வீர வணக்கம் செய்வாங்க. அந்த முரசத்திற்கென்று தனியாக ஒரு கட்டில் இருக்கும். முரசு கட்டிலுக்குரிய மரியாதையே முரசு கட்டிலுக்கும் இருக்கும். முரசு கட்டிலை அவமதித்தாலோ அதன் மீது ஏறி அமர்ந்தாலோ அது பெருங்குற்றமாக கருதப்படும். அந்த குற்றம் புரிந்தவர்கள் கொலை தண்டனைக்கு உட்படுவாங்க. இப்படிப்பட்ட முரசு கட்டில தான் புலவர் தூங்கிட்டு இருந்தார். முரசு அன்று வழக்கப்படி வழிபாட்டிற்கு வெளியே எடுத்து செல்லப்பட்டதால முரசு கட்டில் அன்று வெறுமையா இருந்தது. புலவரோ அதனை அறியாது அதன் மீது அமர்ந்து அயர்ந்து தூங்கிட்டார். வழிபாட்டிற்காக வெளியே சென்றிருந்த முரசும் அரசர், அமைச்சர், தானை தலைவர், வீரர்கள் சூழ அரண்மனையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. பலவித இசைக்கருவிகள் முழங்கின. அரண்மனைக்குள் முரசு மண்டபத்தை ஊர்வலம் அணுகி சென்றது. முரசை அடுத்து வந்த அரசன் முரசு கட்டிலில் யாரோ படுத்திருப்பதை பார்த்தான். கண்டதும் முகம் சிவந்தான். கோபம். உடைவாள உருவுனான். முரசு கட்டில நெருங்குனா ஆரவாரங்கள் நின்றன. உடன் வந்தவங்க எல்லாரும், ஐயோ, தன் உயிர் மீது ஆசையற்றவனாய் யாரோ ஒருவன் முரசு கட்டிலில் அமர்ந்துள்ளானே, இன்னும் சற்று நேரத்தில் அவன் அரசன் வாளுக்கு இரையாகி ஒளிவானே என்று வருத்தப்பட்டாங்க. உடைவாளை உருவிக்கொண்டு பெருஞ்சீற்றத்துடன் முரசு கட்டிலை நோக்கி விரைந்து வந்த மன்னவன் முரசு கட்டிலை உற்று பார்த்தான். உடனே அவன் கொண்டிருந்த சீற்றமெல்லாம் மறைந்தே போச்சு. உடைவாள் உறைக்குள் போனது. அரசன் செயலை மிக உன்னிப்புடன் கவனித்து கொண்டு சற்று தூரத்திலேயே நின்றவர்களிடம் ஒரு வெண்சாமரை கொண்டு வரும்படி குறிப்பாக சொன்னான். பணியாளன் ஒரு வெண்கவரியை ஏந்தி வந்தான். மன்னவன் அக்கவரியை தன் கையில் வாங்கினான். புலவர் நன்றாக தூங்குமாறு எதிர் நின்று இடைவிடாது வீசிக்கொண்டிருந்தான். மன்னவனின் இந்த செயல் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. மெல்லிய பூங்காற்று தம் முகத்தில் பட்டவுடன் புலவர் உறக்கம் தெளிந்து மெதுவாக கண் விழித்தார். தமக்கு முன்னே வாள்வேந்தன் நின்று கொண்டு தன் பூங்கைகளால் கவரி கொண்டு மெல்ல வீசுவதை பார்த்து திடுக்கிட்டார். எழுந்து உட்கார்ந்தார். முரசத்தை ஏந்தி கொண்டு பலர் தம் முன் நிற்பதையும் பார்த்தாரு.
அப்பொழுதுதான் புலவர் தாம் உறங்கிய இடம் முரசு வைப்பதற்குரிய மதிப்பு வாய்ந்த முரசுக்கட்டில் என்பதை உணர்ந்தார். அவர் உடலோ பயத்தால் நடுங்கியது. முரசுக்கட்டிலில் அமர்பவரோ படுப்பவரோ உயிருடன் வாழ முடியாது. அவர்கள் அரசன் ஆணையால் இரு துண்டாக வெட்டி வீழ்த்தப்படுவர் என்பது புலவர் அறியாதது இல்லை. தம்மையும் அத்தகைய நிலைக்கு உள்ளாக்க வேண்டிய அரசன் அதனைத் தவிர்த்து தன் கையாலேயே கவரி கொண்டு வீசியது புலவரின் உள்ளத்தை மிகவும் கவர்ந்தது. மன்னனின் தமிழ்ப் பற்றையும் தமிழ்ப் புலவர்களிடத்துக் கொண்ட அன்பையும் வியந்து அவனைப் பாராட்டினார். வெற்றி பொருந்திய வேந்தே! நான் ஏறி உறங்கிய இடம் இன்னது என்று இப்பொழுதுதான் அறிந்தேன். வீரமுரசம் வைக்கப்படும் இக்கட்டிலில் அடியிட்டு ஏறுதல் தகாத செயலாகும். அத்துடன் அதனை அவமதித்தது போன்று முரசு நீராடி வருவதற்கு முன் நான் அக்கட்டிலின் மேல் ஏறியமர்ந்து உறங்கினேன். இந்தப் பெரும் பிழைக்காக நான் உன் கோபத்திற்கு ஆளாகி உன் வாளால் இரு கூறாகப் பிளத்தற்கு உரியவனாவேன். அதுவே நியாயமும் ஆகும். செய்யாமல் என்னை மன்னித்து உயிர்ப் பிச்சை கொடுத்தாய். அது மட்டுமா? அந்தோ உன் வலிமை வாய்ந்த தோளினைக் கொண்டு சாமரத்தால் குளிர வீசினாய். இதுவே நீ தமிழ் முழுவதும் அறிந்தமைக்குச் சான்றாகும். நான் தமிழ் கற்றும் பயனில்லை. அத்தமிழின் சுவையை நீ சுவைக்காமல் இருந்திருப்பாயானால் இந்நேரம் நான் மாண்டு ஒழிந்திருப்பேன் அல்லவா? தமிழைக் கற்றதோடு தமிழ் கற்றவனையும் ஆதரிக்க வேண்டும் என்று நீ கொண்ட எண்ணம் நீடு வாழ்வாயாக என்று புலவர் வாழ்த்தினார். அரசன் புலவரை அழைத்துக் கொண்டு அரண்மனையை அடைந்தான். புலவரின் அயர்வு தீர அவருக்கு அறுசுவை உணவு முதலில் வழங்கப்பட்டது. பின் புலவருக்குப் பரிசில்கள் பலவும் வழங்கப்பட்டன. அவரைத் தன் அரண்மனையில் பல நாட்கள் வைத்திருந்தான். பின்னர் புலவர் அரசனிடம் விடைபெற்றுத் தம் இருப்பிடம் நோக்கிச் சென்றார். பெருஞ்சேரலின் புகழ் தமிழகமெங்கும் பரவியது. அவனை மக்கள் கவரி வீசிய காவலன் என்று புகழ்ந்து கூறினர். இன்னும் ஒரு அழகான தமிழ் கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.